Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக அவல் லட்டு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் டைம் இருந்தாலே போதும், ஈஸியாக இந்த லட்டு செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. மிதமான தீயில வச்சுட்டு வேர்க்கடலையை வறுத்து எடுத்துக்கலாம். வேர்க்கடலைக்கு பதிலாக பொட்டுக்கடலை கூட சேர்த்து பண்ணலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இது லைட்டாக செவந்து வந்ததுக்கப்புறமா இதை மாற்றிட்டு அதே பேன்லேயே 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகி வந்ததுக்கப்புறமா இதில் 1.5 கப் அளவு அவல் சேர்த்துக்கோங்க. வெள்ளை அவல், சிவப்பு அவல் எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். இப்போது நம்ம அவல் சேர்த்ததுக்கப்புறமா அடுப்பை மிதமான தீயிலேயே வச்சுட்டு அவலை ஒரு 5 நிமிஷத்துக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது அவல் நல்லா வறுபட்டு வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சிடலாம். அவல் நல்லா ஆறி வந்ததுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம வறுத்து வச்சுருந்த வேர்க்கடலையும் சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போது நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை அப்படியே ஒரு பவுலில் மாற்றிட்டு அதே மிக்சி ஜார்லேயே அரைக்கப்பளவு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லத்தையும் லைட்டாக ஒரு 2 சுற்று விட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது மாதிரி வந்ததுக்கப்புறமா அடுத்து ஒரு பேனை சூடு பண்ணிக்கோங்க. இதில் 1/4 கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு அடுப்பை மிதமான தீயிலேயே வச்சுட்டு இது போல் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த அவல் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக வெல்லத்தையும் சேர்த்துக்கோங்க. வெல்லத்தில் தூசி மண் இது மாதிரி இருந்தது அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்ததுக்கப்புறமா கையிலேயே இது மாதிரி வெல்லத்தை வந்து உடச்சி விட்டுட்டு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. கை ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு லட்டு வந்து சீக்கிரம் கெட்டு போகாது. அடுத்து ஒரு பேனில் 4 டேபிள் ஸ்பூன் நெய் உருக்கிக்கோங்க. இதில் கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண முந்திரி பாதாம் சேர்த்துட்டு வறுத்துக்கோங்க. இது லைட்டாக செவந்து வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக திராட்சையும் சேர்த்துட்டு திராட்சை பலூன் மாதிரி உப்பி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போது இதை நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த மாவோடு சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு ஸ்பூன் வச்சு இதை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நெய் எல்லா பக்கமும் படுற மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. நெய் நம்ம சேர்க்கும் போது சூடாக இருக்கும், அதனால் ஒரு ஸ்பூன் வச்சு கலந்ததுக்கப்புறமா கையில் இது போல் மறுபடியும் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம லட்டு பிடிச்சிடலாம். இதில் தேவைப்பட்டுச்சுன்னா கடைசியாக கொஞ்சம் நெய் கூட சேர்த்துக்கலாம். இல்லைனா காய்ச்சி ஆற வச்ச பால் கூட கொஞ்சமாக சேர்த்துட்டு இது போல் லட்டு பிடிச்சி எடுத்துக்கோங்க. லட்டு பிடிக்கும்போது எல்லா பக்கமும் டைட்டாக வந்து பிடிச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் லட்டு உடையாமல் வரும். இது போலவே எல்லா மாவுலேயும் லட்டு பிடிச்சி வச்சாச்சு.
மொத்தமாக எனக்கு 20 போல் லட்டு வந்திருந்தது. இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு வீட்டில் நீங்களும் அவல் லட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பபாய்.